வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி மு.க. ஸ்டாலினுக்கு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அதை கொடுக்காமல் தவிர்த்ததற்கான காரணம் என்ன? திமுகவிலே எதிர்ப்பா? குறிப்பாக நம்ம துரைமுருகன் அவர்கள் எதிர்த்தாரா? அப்படிங்கிற பல கேள்விகள் அங்கே இருக்கிறதுங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம், ஸ்டாலின் அவர்கிட்ட பேசும்போது, இல்லைங்க அவர் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாரு. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் பேசுபடும் பொருளாகி இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாகப்பட்டது நிறைய விஷயங்களை நம்ம பேச முடியும், நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண முடியும் திமுகவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த முறை 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை பாருங்க அப்படின்லாம் உதயநிதியே பேசினார். ஏன்னா சில கூட்டணி கட்சிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம், அதனால் எதை பற்றி கவலைப்படாம நீங்கள் உங்களுடைய உழைப்பை கொட்டுங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்களை ஒரு நிருபர்கள் கேள்வி கேட்டபோது, உதயநிதி அவர்களுக்கு எப்போ நீங்கள் துணை முதல்வர் பதவி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அதற்கான நிறைய பேர் அதை சொல்கிறாங்க, கொடுக்கணுன்றாங்க, வற்புறுத்துறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அவர் இன்னும் அனுபவம் பெறவில்லை, பழுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர்கிட்ட விஜயகாந்த் கூட்டணியை பற்றி கேட்டாங்க. பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படின்னாரு. ஆனால் கடைசியில் விஜயகாந்த் வந்து 2016 தேர்தலில் திமுகவோட கூட்டணிக்கு வரல, பழம் நழுவி விட்டது அப்படின்ட்டாரு. ஸோ அதுதான், அதாவது அதை ரொம்ப லாஜிக்காகவும் இதாகவும் கொண்டு போனார் அவர். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப திறம்பட அந்த இதில் கூட்டணியில் விஜயகாந்தை விலக்கி வச்சுட்டு அவங்க தனியாக ஒரு கூட்டணி வச்சாங்க. அதுக்கு இது பண உதவி எல்லாம் செஞ்சாங்கங்கிற மாதிரிலாம் கூட கேள்விப்பட்டோம். தனியாகவே நின்று கிட்டத்தட்ட 134 இடங்கள்ல ஜெயிச்சாங்க, எல்லாருக்குமே தெரியும். அது அந்த மாதிரியான ஒரு தேர்தல் நடந்த இதில் 2019க்கு பிறகு 3 தேர்தலை தொடர்ந்து ஒரே கூட்டணியை வைத்து திமுக வந்து தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் எடப்பாடி அவர்களோட இயலாமை, பாஜகவோட திமிரான ஒரு அரசியல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவோட இதை பேசுறேன், அண்ணாவை பத்தி கேவலமா பேசுறேன்னு பேசி தன்னுடைய பேரை கெடுத்துக்கிட்டாரு. அதிமுக கூட்டணியையே கெடுத்துக்கிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரியான ஒரு சூழல் இல்லாமல் திமுகல 3 முறையாக தொடர்ந்து இந்த கூட்டணி இருந்து வருகிறது. அதே போல திருமாவளவன் அவர்களை வந்து எப்படியாவது கூட்டணியை விட்டு வெளியேற்றி விட வேண்டும் அப்படின்னு அதிமுக கங்கணம் கட்டி கொண்டு சில சதி வேலைகளை செய்து கொண்டிருப்பது நல்லா தெரியும். கொஞ்ச நாள் முன்னாடி ஜெயகுமார் அவர்கள் கூட சொன்னாரு, இல்லைங்க திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் இது விசிகாலாம் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தூண்டில் போடுற மாதிரி தான், டக்குன்னு இழுத்துக்கிறது தன் பக்கம் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் கொண்டு செல்லுகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. அதே போல காங்கிரசும் வந்து தன்னுடைய எதிர்ப்பை சில இடங்களில் பதிவு செய்து, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும் மற்ற இடங்கள்ல நிறைய பதிவெல்லாம் பண்றாங்க. கார்த்தி சிதம்பரம் கூட சில விஷயங்களை சொன்னார், நம்ம எப்பவுமே அதிமுக நம்பிதான் இருக்கணுமா, நம்ம வளர வேண்டாமா, நம்ம ஆட்சி அமைக்க வேண்டாமா அப்படின்னு. அதுக்கான சாத்தியக்கூறுகள் அடுத்த 100 ஆண்டுகள் இல்லை 200 ஆண்டுகள் காங்கிரஸ் கிடையாது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற அரசியல் அவர்களுக்கு தெரியும். அப்படி ஒருத்தர் வரணும்னா யாராவது ஒருத்தர் பிறந்து வளர்ந்து வந்தாதான் உண்டு. ஏன்னா இப்ப இருக்கிற தலைவர்களை யாரையும் காங்கிரஸ் தலைவர்களை தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதாவதுங்க அதிமுகவும் திமுகவும் இங்கே வேரூன்றி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல சும்மா ஒரு கல்லை போட்டு பாக்குறாரு கார்த்தி சிதம்பரம். அதற்கு ஈடாகத்தான் இவங்க என்ன சொல்றாங்க, யாரு அதிமுக இல்லைங்க காங்கிரஸ் எங்க பக்கம் வந்துரும், ஏன்னா அங்க வெறுப்புல இருக்காங்க, கூட்டணி ஆட்சி கேட்கறாங்க திமுக கிட்ட அப்படின்லாம் வந்து அந்த பேச்சுக்களை இது பண்ணி ஜெயகுமார் அவர்கள் நாங்க கூட்டணி, நீங்க கூட்டணிக்கு ஒத்துப்பீங்களா, கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துப்பீங்களா அதிமுகனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அதிமுகவும் ஒத்துக்காது, திமுகவும் ஒத்துக்காது. இவர் திமுக 117 இடங்கள் குறைவாக வந்தாலும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஒரு 15 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட டெல்லியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியோட பேசி 2006 to 11 திமுக ஆட்சி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் பண்ணுவாங்களே தவிர யாருக்கும் அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க. அது அப்படி கொடுத்தால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் 2011 மிக எளிதாக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய சிக்கல், அது எல்லாருக்குமே தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி கடந்த 2 தேர்தல்களில் குறிப்பா ஏன் 3 தேர்தல்கள் கூட சொல்லலாம், 2019 தேர்தலாகட்டும், 2021 தேர்தலாகட்டும், 2024 தேர்தலாகட்டும், உதயநிதியோட பங்கு வந்து மிக அதிக அளவில் இருந்தது. ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட 7800 கிலோமீட்டர் பயணம் போனாரு. அது ஸ்டாலின் அவர்கள் சென்றதை விட அவர் பண்ணது வந்து 3 மடங்கு 4 மடங்கு அதிகமா இருக்கு. அதே போல கனிமொழி அவர்களும் நிறைய பயணம் பண்ணாங்க. பட் ஸ்டாலின் அவர்கள் பயணம் பண்ணதை விட இவர் உதயநிதி ஸ்டாலின் பண்ணது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளானது. அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நீண்ட தூர பயணம், அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையோட கல்லை தூக்கி ஊரு பூரா சுத்தினது, இதெல்லாம் ஒரு டெக்னிக்கலான ஒரு அனாலிசிஸ் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிறது நன்றாகவே தெரியுது. அது பாஜகவுக்கு எதிராக எடுபட்டது, அந்த மாதிரி பிரச்சாரங்கள் வந்து எடுபட்டது. அது அதனால தனியாக தெரிஞ்சார் உதயநிதி ஸ்டாலின்.
சரிங்க, இப்ப விஜய் வராருங்க 2026ல. ஒரு படம் நடிக்கிறார் உதயநிதினா அந்த படம் வந்து ஒரு 50 கோடி வசூல் பண்ணாலே பெரிய விஷயம். அவர் படம் அப்படி ஒரு 4-5 படம் தான் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 10-15 கோடி வசூல் பண்றதே கஷ்டம். ஆனால் விஜய் நடித்தால் 300 கோடி 400 கோடிலாம் வருதுங்க. ஆனால் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக நின்றால் அங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவதுங்க, படம் சினிமா பார்ப்பது வேறுங்க, அரசியல் வேறு. குறைஞ்சது 8-10% வாங்கலாம் விஜய். ஆனால் அதை தாண்டி அவர் வருவாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் இருக்கலாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஜெயிக்கிறது கஷ்டம். அரசியல்ல ஜெயிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் திமுகவுடைய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால 70 ஆண்டு கால கட்டமைப்பு. 49ல ஆரம்பிச்சாங்கன்னா பாருங்க, 75 ஆண்டு கால கட்டமைப்பு அது. அந்த கட்டமைப்பை உடைக்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. எம்ஜிஆர் இருந்தபோது 13 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்ததா சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப ஆட்சிக்கு வந்து திரும்ப ஆட்சிக்கு வந்து திரும்ப ஆட்சிக்கு வந்து அதை அது நல்ல பண்படுத்திட்டாங்க. கடந்த 10 வருஷமா அதிமுக ஆட்சியில இருந்தது. 2021 ஆட்சிக்கு வந்த திமுக 2026 அதை தக்க வைப்பதற்காக சில முனைப்பை செய்து கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பா துணை முதல்வராக உதயநிதி கொடுத்தோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், திமுக இருக்கிற சீனியர்களே வந்து அதை மனமும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். அதைத்தான் சொன்னார் அவரு. இன்னும் பழுக்கவில்லை, 2026 தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ 2026 தேர்தலில் கண்டிப்பாக திமுக ஜெயிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க. அது கூட்டணி இருக்க வச்சோ இல்லை இல்லாம வச்சோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த 140 150 இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான வேலையை அனைத்து வேலைகளையும் பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை பாஜக வந்து எம்எல்ஏக்களை வேலைக்கு வாங்குறது அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ அவங்க இருக்கிறதே மைனாரிட்டியில் இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, வேறு எங்கேயுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கிறதுனால திமுக எளிதாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போதைய சுச்சுவேஷன். ஏன்னா எடப்பாடிக்கும் பெரிய அளவுக்கு மக்களுக்கு நம்பிக்கை இல்லை எடப்பாடி மீது. அதனால அவர் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பும் குறைவு. அதாவது முதல்வர் வேட்பாளராக எடப்பாடியை அறிவித்தாலும் அதிமுக வெற்றி பெறுவது கடினம் இந்த முறை. அதனால ஸ்டாலின் அவர்கள் தான் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது ஆட்சி மீது குற்றம் குறை இருக்கிறது, அது ஒரு 20% 30% இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லா மக்களிடமும் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா கடந்த முறையை விட ஆண்டுக்கு 12,000 ரூபாய் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல இலவச பஸ் பயணம் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அதிகமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால திமுக வெற்றியை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால 2026 தேர்தல் நிச்சயமாக திமுக வெற்றியை நோக்கி நகர்த்துங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அதுல உதயநிதி அவரோட பங்கு அதிகமாக இருக்குமே ஆனால் 2026க்கு பிறகு அவருக்கு துணை முதல்வர் பதவி வேண்டுமானால் கொடுக்கலாமே தவிர இப்போதைக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு நான் ஒரு வாரத்துக்கு 10 நாள் முன்னாடி சொன்னேன்னு நினைக்கிறேன். அதே விஷயம் அதே ஸ்டாண்ட்ல தான் நான் இருக்கேன். ஏன்னா நிறைய சீனியர் பத்திரிகையாளர்கள்லாம் அதை பற்றி சொன்னாங்க. பட் அப்போ சொன்னபோது நான் சொன்னேன், இல்லைங்க இப்போதைக்கு கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பல காரணங்கள் இருக்குங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே காரணம் தான் இப்போதும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. ஸோ ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye to everyone. Thank you.